வணக்கம், seetha's pages. இன்றைக்கி புதன்கிழமை எபிசோடில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து டீ போட்டுட்ருக்காங்க. டீ போட்டுட்ருக்கும்போது எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அப்போ அவங்க திட்டுறாங்க, இது என்ன டீ தான் போடுறோம், எல்லோரும் வந்து இங்கே வந்து எடுத்துக்க வேண்டியது தானே, இது கூடவா கொண்டு போய் கொடுப்பாங்க, நம்ம என்ன ஹோட்டலில் நடத்திட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு உடனே ஓகே நான் போய் சொல்லிடுறேன் அப்படின்னு ஜாக் போகிறாங்க. ஸோ அது அப்படி தான் ஆரம்பிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாரையும் ஒரு ஒருத்தரையாக உட்கார வச்சு மண்டை கழுவிட்டுருக்காரு. நீ வந்து முத்துவை கேட்குறாரு, நீ வந்து எப்படி ஃபைனல் போகணுன்னு நினைக்கிற, என்ன பேராச்சூட்டு அது இதுன்னு கம்பேரிசன் வச்சு ஒரு பயங்கரமாக கொடுத்துட்ருக்காரு. ஒன்று ஒருத்தர் எலிமினேட் ஆகணும், இல்லை ரெட் கார்டில் போகணும், இப்படி போகணும் அப்படி போகணுன்னு அவர் உட்காந்து பேசிகிட்ருக்காரு. ஸோ அது முடித்தார். அப்புறம் ரயான் கிட்டே போனார். ரயான் கிட்டே போய் அவருக்கு ஒன்று சொல்லிகிட்டு இருந்தார். இது பணப்பெட்டி எடுக்கிறியா, இல்லை ஃபைனலுக்கு போகணும், 5ல் ஒருத்தராக வந்தால் போதும்னு நினைக்கிறியா அப்படின்லாம் அவர்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்தார். ஸோ இப்படி ஒரு ஒருத்தர்கிட்டயா போய் பேசிகிட்ருக்காரு. ஸோ அது அவர் பண்ணிகிட்ருக்காரு. இவங்க பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப மூடில் ஒரு மாதிரி ஆஃப் மூடில் தான் இருக்காங்க. சௌந்தர்யா வந்து கொஞ்சம் மூட் சரியில்லாமல் தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவில் தீபக் என்ன சொல்கிறாரு, என்டர்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்திருக்கோங்க எதனா என்டர்டெயின் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அவர் வந்து ரூடாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தம் போடுறாங்க. அவரும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடாயிட்டார். 93 டேஸ் இருந்தவங்க வந்து இப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பித்தார். அப்போ 93 டேஸ் இருந்தவங்கெல்லாம் கரெக்டாக அப்படின்லாம் இவங்களும் பேச ஆரம்பித்து கடைசியில் அவர் என்ன பண்ணிட்டார், ஓகே என்னுடைய டோன் உங்களுக்கு ரூடாக தெரிஞ்சுதா, ஓகே நான் சாரி சொல்ல மாட்டேன், நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். ஸோ அது முடித்தார். உடனே டாஸ்க் வந்துருச்சு. டாஸ்கில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த நடிகர் நடிகைகள் மாதிரி கொடுக்கப்படும், அவங்க பேரை சொல்லக்கூடாது, பட் அவங்கள மாதிரி நீங்கள் நடந்துக்கணும், சொல்கிற வரைக்கும் டாஸ்க் முடிகிற வரைக்கும் அவங்கள மாதிரியே வாழணும், பாட்டு வரும்போது போய் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி அதுதான் நடந்துகிட்ருக்குது. ஒரு ஒருத்தர் தான் வந்துட்டுருக்கு. ஆக்சுவலி இதில் என்ன பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் உங்கள் சௌந்தர்யா வந்து ஃபுல் ஃபார்மில் வரல. இன்னும் அந்த ஒரு மாதிரி ஜாலியாக இருந்த பொண்ணை காணோம் இப்போது. அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, வீடு டல்லாகிடுது அது இல்லைன்னா. ஆனால் என்ன நடக்குது இங்கன்னா, யார் ஆடினாலும் சரி இவங்களும் கூட ஆடிட்டே இருக்காங்க. அது கேமராவும் கரெக்டாக அவங்கள தான் கேப்சர் பண்ணுது. அவங்க ஆடுறவங்கள காட்டுது, இவங்கள காட்டுறாங்க, அப்படியே தான் மாறி மாறி காட்டிகிட்ருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆடுறாங்க, அவங்களும் ரொம்ப நல்லா ஆடுறாங்க. அது சுனிதா ஆடுவாங்கன்னு தெரியும், சுனிதாவை காட்டுறாங்க. ஆனால் பட்டு இவங்கள காட்டுறது, சௌந்தர்யா காட்டுறது ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லாவே ஆடிட்டுருக்காங்க. ஸோ அது ஒரு ஒருத்தராக ஆடிட்டுருக்காங்க. அதுதான் இன்றைக்கி முடிஞ்சுது. இவங்க பவித்ரா ஆடினாங்க, அருண் ஆடினார், அப்புறம் சிவா நல்லா ஆடினார், சௌந்தர்யாவும் ஆடினாங்க. சௌந்தர்யா தனியாக சோலோ ஆடினதும் ரொம்ப நல்லா ஆடினாங்க, அவங்களும் ஆடினாங்க.
கடைசியாக வந்து இவருக்கு கொடுக்குறாங்க ரவி. ரவி ரொம்ப சிரமம், ஏறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டார். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணார். அவரால் முடிஞ்ச ஸ்டெப்ஸை வச்சு இவங்கெல்லாம் ரொம்ப கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஸோ அவருக்கு ஏறுறதுக்கு ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லை, அவரால் முடியலன்னும் போது அவரை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இவங்கெல்லாம் கூட சேர்ந்து ஆடி அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. உண்மையிலேயே அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ பிக் பாஸும் பேசினார், ரொம்ப நல்லா பண்ணீங்க, நல்ல அட்டெம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இவங்கெல்லாம் எல்லாருமே பாராட்டினாங்க. அந்த உயிர் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டினாங்க. அர்ணவ் முதல் கொண்டு எல்லாரும் ரொம்ப பாராட்டினாங்க. உண்மையிலேயே நல்லா பண்ணார். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது இந்த மாதிரி ஒரு அன்பை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு முடியலன்னும் போது அவ்வளோ பேரும் ஓடி வந்து அவரை உட்கார வச்சு ஸ்வெட் ஆகுதுன்னு சொல்லிட்டு டிஷ்யூலாம் கொடுத்து தொடச்சி ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. அது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, ரொம்ப பிடிச்சி போச்சு அவருக்கு, ரொம்ப மூவ் ஆகிட்டார் அவர். அது நடந்தது. அப்புறம் நடுவில் வந்து இந்த ரவி வந்து எல்லாருக்கிட்டையும் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கூப்பிட்டு உள்ளே வார்ன் பண்ணுறாரு. மற்றவங்களா இருந்தால் இவ்வளோ நேரம் அனுப்பியிருப்போம், பட் நீங்களாக இருக்கவே வார்ன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளி விஷயங்கள் பேசாதீங்கன்னு சொன்னோம், வெளி விஷயங்கள் எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் வந்து நான் பண்ணது தப்பு தான் அப்படின்றாரு. அப்போ நீங்கள் அனாலிசிஸ் மாதிரி நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க, உங்கள் அனாலிசிஸ் வேண்டாம், நீங்கள் இங்கே வந்து ஜாலியாக இருங்க, அனாலிசிஸ் பண்ணாதீங்க, அதுதான் வெளியில் பண்ணிகிட்ருக்கீங்களே, இங்கே வந்து பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அட்வைஸ் கொடுத்தாரு. ஸோ அதனால தான் இந்த டாஸ்க் வந்த உடனே இந்த டாஸ்க்கை எடுத்துகிட்டு ரொம்ப அழகாக பண்ணிட்டார் அவர். ஸோ அது முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இவர் சிவா வந்து சொல்லிகிட்ருக்காரு, பவித்ரா கிட்ட வந்து சொல்லிகிட்ருக்காரு, இந்த மாதிரி தான் வந்தது, ப்ரமோவே இப்படி தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு பேசிகிட்ருக்காரு. அது பேசி முடித்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ் லைட் ஆஃப் பண்ணது, ஆஃப் பண்ணவங்கள திருப்பியும் ஆன் பண்ண சொல்லிவிட்டு இவங்களெல்லாம் கூப்பிடுறாரு. இவங்க 4 பேரையும் கூப்பிட்டுட்டு வார்ன் பண்ணுறாரு, அது நான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம், ஆனால் பேசுகிறீங்க அப்படின்னு. இவங்களுக்கு யார் என்னன்னு தெரியல. உடனே அவர் சொன்னார், பவித்ராட்ட என்னத்துக்கு இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வெளியில் இருக்க ரீல்ஸு, இந்த மாதிரி டீசரு, இந்த மாதிரி ப்ரமோ, இதை பற்றியெல்லாம் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு. எல்லாரும் சாரி சொல்கிறாங்க, இனிமேல் நாங்கள் பேசலை, ஜாகிரதையாக இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் ஜாக் வந்து ப்ரெட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு கொடுன்னு கேட்குறாங்க முத்துக்கிட்ட. முத்து கொடுக்க வரும்பொழுது சாச்சனா வந்து இது நான் கொடுக்குறேன் கொடுன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. அப்போ இவங்க போய் விஷால்கிட்ட போய் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. போயிட்டு அப்போ ஏதோ பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு புரியலேன்னு பார்த்தா அவங்க போய் தீபக் கிட்ட சொல்லும்போது தான் புரியுது. அதாவது முத்துவையும் இவங்களையும் வச்சு ஏதோ பேசியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னை விட 3 வயசு சின்ன பையன் அவன், அவன் என் தம்பி மாதிரி அவன், அவனை வந்து இந்த மாதிரி பேசுறது நல்லா இல்லை, இந்த சாச்சனா வந்து ஏதோ ஒரு இடத்துல சொல்லிட்டான்னா கூட பரவாயில்ல, திருப்பி திருப்பி அதையே சொல்லிகிட்ருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அது அவ சாச்சனா கிட்ட போயிருக்குன்னு நினைக்கிறேன். சாச்சனா வந்து ஜாக் கிட்ட பேசுகிறாங்க, எனக்கு தெரியாது, அது ஒரு ஃபன்னுன்னு நினச்சிட்டு தான் நான் பண்ணிட்டேன், நீங்கள் சொல்லும்போது அது தப்புன்னு தெரியுது, நான் இனிமேல் பண்ண மாட்டேன் அது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாக்கும் சொல்கிறாங்க, அது வேண்டாம், பண்ணாத, நல்லா இல்லை அது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுதான், இவ்வளவு தான் இன்றைக்கி நடந்தது. இன்றைக்கி ஒன்றும் பெருசாக இல்லை, என்டர்டெய்னிங் ப்ளஸ் இதுதான். மிட் வீக் எவிக்சன் நாங்கள் இது வரைக்கும் வரல, பணப்பெட்டி வரும் நாங்கள், அதுவும் இது வரைக்கும் வரல. ஸோ பார்ப்போம், ஏதாவது சர்ப்ரைசிங்காக ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ஸோ இது வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் தான், பட் not bad. இதெல்லாம் முன்னாலேயே பண்ணிருக்கலான்ற மாதிரி இருந்தது. இந்த மாதிரி டான்ஸ் அதெல்லாம் எல்லாருமே ரொம்ப நல்லா தான் பண்ணுறாங்க. இதை முன்னாலேயே பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பார்ப்போம். மிட் வீக் எவிக்ஷன்னு சொன்னாங்க, எதனா இருக்கான்னு பார்ப்போம். பணப்பெட்டி வருதா, எவ்வளோ வருது, யார் எடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். ஆயிடுச்சு. தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே நமக்கு தெரிஞ்சிடும் யார் எவிக்ட் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சிடும். இன்னும் 2 பேர். அதுக்கப்புறமா ஃபைனலிஸ்ட்டாக யார் வராங்கன்றதையும் பார்ப்போம். ஸோ மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.